அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கானோர் வருகின்றனர். அதில் பலர் கட்டணம் மூலமாகவும் பலர் இலவச தரிசன வரிசை வழியாகவும் சென்று ஏழுமலையானை தரிசித்து வருகின்றனர். அதேபோல் மலைப்பாதை வழியாக அமைக்கப்பட்டுள்ள படிக்கட்டின் வழியாகவும் பக்தர்கள் நடந்து சென்று தரிசனம் பெறுகின்றனர். அவ்வாறு மலைப்பாதை வழியாக செல்பவர்களுக்கு இலவச தரிசனம் அளிக்கப்படுகிறது. எனவே தினமும் ஏராளமான பக்தர்கள் அந்த மலைப்பாதை வழியாக நடந்து சென்று தரிசனம் பெற்று வருகின்றனர். தற்போது அதில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதாவது திங்கள் முதல் வியாழன் வரை மலைப்பாதையில் நடந்து வருபவர்களில் 20,000 பேருக்கு மட்டுமே இலவச அனுமதி சீட்டு வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு மேல் வருபவர்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் மட்டுமே இலவச தரிசனத்தில் சென்று தரிசனம் பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு திருப்பதி கோவிலுக்கு வருபவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த முடிவை தேவஸ்தானம் பரிசீலனை செய்ய வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நன்றி.